இன்றைய தினம் மதுரை சேவுக பாண்டியன் முத்துச்சரத்துடைய மகனாகிய pasumpon pandiyanஆகிய எனக்கு பிறந்த நாளை முன்னிட்டு அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைமை நிலை செயலாளர் அருமை தம்பி பேச்சிமுத்து அவர்களும், அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் தம்பி பனங்காடி மாரியப்பன் அவர்களும், கழகத்துடைய உயர்மட்ட குழு உறுப்பினரும் தொழிற்சங்கத்துடைய செயலாளருமான உடன்பிறவா சகோதரர் திராவிட குமரன் சசிகுமரன் அவர்களும் ஏற்பாடு செய்யக்கூடிய இந்த அன்னதான நிகழ்ச்சியிலே கழகத்துடைய சிறுபான்மை பிரிவு மாநில செயலாளர் மரியாதைக்குரிய மாமா அமீர்ஜான் உள்ளிட்ட என்னுடைய மகன் வழக்கறிஞர் பொன் குமரன், என்னுடைய தாயார் முத்துச்சரம், சோலை பரமன் மேனேஜிங் ட்ரஸ்டி அவர்களும்,
மேனேஜிங் ட்ரஸ்டி, திருஞான சம்பந்தம் திருஞான சம்பந்தம் பொருளாளர்.
திருஞான சம்பந்தம் பொருளாளர் மற்றும் ஜெகம் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அனைவருக்கும் நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க, அவங்களுக்கு என்ன பண்றது பாருங்க. நான் இந்த மண்ணில் பிறந்து வளர்ந்து வீரமும் விவேகம் நிறைந்திட்ட pasumpon Muthuramalinga Thevar அவர்களுடைய சீடரான என்னுடைய தந்தையார் தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணியின் தலைவர், தலைமை ஆசிரியராக இருந்து அவருடைய துணைவியாராக என்னுடைய தாயார் முத்துச்சரம் அவர்களும் ஈண்டெடுத்து இந்த மண்ணில் என்னை நல்ல ஒழுக்கமுள்ள மகனாக இந்த சமுதாயத்திற்கு என் குடும்பத்திற்கும் என்னை உழைப்பதற்கு கற்றுக் கொடுத்த தாய் தகப்பனுக்கு முதலிலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சமூக ஒழுக்கத்தையும் பொது ஒழுக்கத்தையும் தனிநபர் ஒழுக்கத்தையும் என்னை வளர்த்தெடுத்த தாயும் தந்தையும் மனிதநேயத்துடன் இந்த மண்ணில் நடமாடுவதற்கு என்னை வார்த்தெடுத்தார்கள். என்னுடைய தந்தையார் pasumpon தேவர் அவருடன் உடனிருந்தார் என்று சொன்னாலும் தமிழ் மீதும் தமிழ் மொழியின் மீதும் தமிழ் மக்கள் மீதும் நீங்காத பற்று கொண்டவர். எனக்கு அவருடைய குருநாதர் pasumpon Muthuramalinga Thevar நினைவாக pasumpon pandian என்று பெயர் வைத்தாலும் என்னுடைய உடன் பிறந்த தங்கைகளுக்கு கண்ணகி, மணிமேகலை, அருந்ததி, நளாயினி என்று தமிழ் இலக்கிய பெயர்களை வைத்து பெருமை சூட்டியவர் என்னுடைய தந்தையார்.
அவர் எங்களை விட்டு சென்றாலும் என்றைக்கும் நீ எங்களுடைய நெஞ்சத்தில் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய அந்த தந்தையாருடைய வழிகாட்டின் அடிப்படையில் தான் நான் பொது வாழ்க்கையிலே இன்றைக்கு பணியாற்றுகிறேன். நான் திராவிட இயக்கத்திற்கு தந்தை பெரியாருடைய கொள்கைகளை, அண்ணாவின் சிந்தனைகளையும் தலைவர் கலைஞருடைய சிந்தனையை ஏற்றுதான் அரசியல் களத்துக்கு பதிமூணு வயதிலே வந்தேன். என்னுடைய தந்தையார் முத்துராமலிங்கத்தேவருடைய சீடர் என்று சொன்னாலும் ஜனநாயகத்தின் நம்பிக்கை கொண்ட என்னுடைய தந்தையார், உன் விருப்பப்படி நீ திராவிட கருத்தியலை ஏற்று பயணம் செய் என்று சொல்லி எனக்கு என்னுடைய திராவிட இயக்க பயணத்திற்கு அவர் முத்துராமலிங்கத்தேவர் சீடர் என்று சொன்னாலும் என் தந்தையாரும் தாயாரும் என்னை ஊக்கப்படுத்தினார்கள். அந்த ஊக்கத்தின் விளைவாகத்தான் இன்று வரை நான் களத்தில் நின்று இந்த சமூக மக்களுக்காக போராடுகிறேன். வேலூர் சிறை என்று சொன்னாலும், சென்னை சிறை என்று சொன்னாலும், சேலம் சிறை என்று சொன்னாலும், மதுரை மத்திய சிறைச்சாலை என்று சொன்னாலும் இருபத்தி ஏழு முறைக்கு மேல் நான் சிறை சென்றிருக்கிறேன் மொழி, இனம், கலாச்சாரம், பண்பாட்டிற்காக. ஆனால் என் தந்தையாரும் தாயாரும் என்னை அத்தனை சிறைச்சாலை வந்து என்னை ஊக்கப்படுத்தினார்கள். அந்த ஊக்கம்தான் என்னை பொது வாழ்க்கையிலே தொடர்ந்து ஈடுபட வைத்தது. என் தாயார் சொல்வார், என்னுடைய ஒரே கனவு என்னுடைய மகன் வழக்கறிஞராக வேண்டும், வழக்கறிஞராக கார்ல போகணும், அதான் அவங்க உச்சபட்ச கனவு. அவங்க கனவை நிறைவேற்றியிருக்கிறேன். அதை போன்றுதான் என் தந்தையார் பொது வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும், தைரியமாக ஈடுபடும் என்று சொல்வார். எப்பொழுதும் என்னை சஞ்சலப்படுத்தியதில்லை, சஞ்சலமானதில்லை அவர். இந்த அளவுக்கு மனபலம் இருக்கு என்று சொன்னால் என் தந்தையார், தாய், அதற்கு அடுத்து எனக்கு அமைந்திட்ட துணைவியார் ஜெயலட்சுமி, இன்றைக்கு என்னுடைய புதல்வன்கள் ஜே பி பொன் பிரபாகரன், மேதகு தலைவர் பொன் பொன் பிரபாகரன் நினைவாக பொன் பிரபாகரன் என்று பெயர் வைத்தேன். அருண்மொழி வழக்கறிஞர், இன்றைக்கு பொன் குமரன் வழக்கறிஞர். மூன்று பேரும் எனக்கு என் துணைவியார் உட்பட அனைவரும் என் தாய் தந்தையாரை போன்று பொது வாழ்க்கையிலே சஞ்சலம் இல்லாமல் என்னை பணியாற்றி வைத்திருக்கிறார்கள். நான் வழக்கறிஞராக பொது வாழ்க்கையிலே ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களுக்காக இந்த பகுதியிலே வாதாடுகின்ற போராடுகின்ற வழக்கறிஞராக பணியாற்றி வருகின்றேன். என்னுடைய எஞ்சிய காலமும் ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களுக்காக சமூக நல்லிணக்கத்தை பின்பற்றிய அடிப்படையிலே அடிப்படையில் நான் பகுத்தறிவு, பெரியாருடைய சோசியலிச பகுத்தறிவு, சமதர்ம என்ற அடிப்படையிலே செயல்படுபவன். அண்ணாவின் சிந்தனையை ஏற்று கலைஞருடைய எழுத்துக்களை படித்து இன்றைக்கு சமூக நல்லிணக்க பகுத்தறிவு களத்தில் என்று போராடுகின்றேன். ஒரு முக்கியமான காலகட்டத்திற்கு இன்றைக்கு வந்திருக்கிறோம். இந்த சமுதாயத்தில் கடவுளின் பேரால், மதத்தின் பேரால், ஜாதியின் பேரால் மக்களை பிளவுபடுத்தி அதன் மூலமாக குளிர்காய நினைக்கின்ற சங் பரிவார் கூட்டம் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே கால் ஊன்ற துடிக்கின்றார்கள். நாங்கள்லாம் இளம்பிராயத்திலே பெரியாரை படித்து, அண்ணாவை படித்து மனிதநேயத்தோடு இந்த மக்கள் மத்தியிலே பொது வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் என்ற நோக்கத்தோடு வந்தோம். இன்றைக்கு சித்தாந்த ரீதியாக திராவிட இயக்க சித்தாந்தத்தை நம்முடைய முத்துவேல் கருணாநிதி அவருடைய மகன் ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி இந்தியாவிலேயே முற்போக்கு மாநிலமாக, கல்வி நிறைந்த மாநிலமாக, சுகாதாரம் நிறைந்த மாநிலமாக இந்த மக்களை பெரியார் வழியில், அண்ணா வழியில், mgr வழியில், அம்மா வழியில் இன்றைக்கு ஒட்டுமொத்த திராவிட கருத்தியலை எடுத்துச் செல்கின்ற ஆற்றல் நம்முடைய தளபதி ஸ்டாலினுக்கு இருக்கு. அதனால எஞ்சிய காலம், நான் இந்த மண்ணில் வாழ்கின்ற காலம், என் தாய் தந்தையார் காட்டிய வழியில் பெரியார் அண்ணாவுடைய சித்தாந்தங்களை ஏற்று திராவிட கருத்தியலை முன்னின்று நடத்துவேன். அதற்காக எத்தனை தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை உடைப்பேன். தொடர்ந்து ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களுக்காக போராடுவேன். வழக்கறிஞராக போராடுவேன். மக்களுக்காக தெருவில் இறங்கி போராடுவோம், நீதிமன்றத்திலும் போராடுவோம். எந்த பிரதிபலனும் கிடையாது. அண்ணா சொன்னது மாதிரி பதவி என்பது நம்முடைய துண்டு, கொள்கை தான் நம்ம வேட்டினார். அதனால நம்ம வந்து ஒரு கருவியாக தான் பதவியை பயன்படுத்தணும். பதவிக்காக பல்லிழித்து, பதவிக்காக அடிப்படை சுயமரியாதையிலிருந்து தன்மானத்திலிருந்து தெரியாமல் இந்த மண்ணில் இன்றைக்கு மிக மோசமான நிலைமையில் rss பயங்கரவாத அமைப்பு, பாஜக அமைப்பு இந்த மண்ணை பிளவுபடுத்துகின்ற நோக்கத்தோடு ஈடுபட்டு வருகிறது. இந்த மண்ணை காப்பாற்ற வேண்டும், என் உயிர் மூச்சு மொழியான தமிழை காக்க வேண்டும், கலாச்சாரத்தை காக்க வேண்டும், பண்பாட்டை காக்க வேண்டும். இது ஒரு பண்பாட்டு போர், ஆரிய திராவிட போர். இந்த ஆரிய திராவிட போரில் திராவிடத்தின் பக்கம் நான் நிற்பேன். நம்முடைய பெரியார் வழியில், அண்ணா வழியில் தொடர்ந்து என்னுடைய காலம் உள்ளவரை போராடுவேன். இந்த மண்ணிற்காக நிச்சயமாக போராடுவேன். எந்த விலை கொடுத்தாலும் அந்த விலையை கொடுப்பதற்கும் தயாராக இருக்கிறேன். இந்த மண்ணில் தமிழ் மொழி, கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம் அதை காக்கின்ற அரணாக, கேடயமாக நானும் நான் சார்ந்திருக்கிற அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் திகழும். அதற்காக பிறந்த நாளில் சூளுரை மேற்கொள்கின்றேன். வணக்கம்.